Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். நீங்க நம்ம கூட அரசியல் விமர்சகர் ஹரிஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்க வேண்டியது இருக்கு. குறிப்பா சீமான் சீமான் அவர்கள் வந்து இப்போ எய்ம்ஸ் குறித்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுவும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியது வந்து அன்புமணியும் திமுகவும் அன்றைய காங்கிரஸும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சீமான் அவர்கள் சொல்கிறதுல கிட்டத்தட்ட உண்மைதான். உண்மை அவர் அது சொ அவர் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்.
ஓகே.
ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையில் வந்து ஒரு விழா நடக்குது. மதுரை அரசு மருத்துவமனையுடைய விரிவாக்கம், அதுக்கப்புறம் அரசு மருத்துவக் கல்லூரி விரிவாக்கம், அதை தாண்டி இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டு விழான்னு மூணு மூணுமே ஒரே நேரத்தில் நடக்குது. அந்த விழாவில் இவர் கலந்துக்கிறார், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் வந்து பங்கெடுத்து அந்த அடிக்கல் நாட்டுறார் அவர். அதுக்கப்புறமா பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் போன தேர்தல் டைமில் அடிக்கல் நாட்டுன்னு வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனார்.
ம்.
அது கூட இப்போ வந்து வெறும் செங்கலும் இதுமாக தான் இருக்குது, அப்படி தான் பார்க்க முடியுது இப்போ வரைக்கும். ஏன்னா ராமநாதபுரத்தில் தான் வந்து கா அந்த காலேஜ் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம்.
வெறும் கிளாஸஸ் மட்டும்தான் ராமநாதபுரத்தில் நடந்துகிட்ருக்கு, காலேஜ் இன்னுமே வந்து கட்டப்படலை அப்படிங்கிற சூழல் தான் இருக்குது. ஸோ சீமான் அவர்கள் சொல்கிறது கிட்டத்தட்ட உண்மைதான். அவர் வந்து ஒரு விஷயத்தை அவர் சொல்லலை, என்னென்னா அதிமுக அரசுக்கு அப்புறம் வந்தது. அதிமுக அரசு வந்து சென்னை, அது சென்னை மாதிரி சென்னையை வந்து எப்படி வந்து தரம் உயர்த்திருக்காங்களோ அது மாதிரி மதுரையை தரம் தரம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி மோனோ ரயில் திட்டம், அதே மாதிரி இன்னும் சில திட்டங்கள்லாம் மதுரை கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. மாநகராட்சி சார்பாக அதுக்கான திட்டப்பணிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதோடு சேர்த்து இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டமும் கொண்டு வர திட்டங்கள் இருந்தது. ஆனால் அன்னைக்கு அதுக்கப்புறம் அந்த இங்கே ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல்ல இருந்து நிதி கொடுக்கல. அவங்க இவர் ஒதுக்குனார், இந்த நிதி ஒதுக்குனாரு, பட் அந்த நிதி நம்மளுக்கு வந்து முழுசாக வரல.
ஓகே.
அதோட மதுரையை வந்து வளர்ச்சி திட்டங்களுக்கு போதுமான நிதியும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த திட்டமும் கிடப்பில் போடப்பட்டது. கம்ப்ளீட்டாக எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர முடியாத நிலைமை அன்னைக்கு இருந்தது.
ம்.
இதை தான் வந்து அவர் சீமான் அவர்கள் விட்டது.
இல்லை, கரெக்டு தான். ஆனால் கிட்டத்தட்ட பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பத்தொம்பது வரைக்கும் கிட்ட கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ அந்த இடைப்பட்ட காலத்தில் கூட அதிமுக எதுவுமே பண்ணலைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? ஆனால் அதை பற்றி சீமான் பேசலை. இந்த நேரம் வந்து பா பாஜகவினுடைய தவறை வந்து சீமான் சுட்டி காட்டலை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் காங்கிரஸையும் திமுகவையும் பாமகவும் உள்ளே இழுத்து விட்டு ஒரு ம மடை மாற்றக்கூடிய ஒரு திசையில கொண்டு போறாரு இல்லையா? அதை எப்படி பார்க்குறது நம்ம?
இல்லை, அவர் மடைமாற்றல, அவர் வந்து ஃபேக்ட் என்னவோ அதை சொல்கிறாரு.
ம். ஓகே.
எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தது காங்கிரஸ் கவர்மெண்ட். அவங்க தான் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்திருக்காங்க, அவங்க தான் வந்து மருத்துவமனை கட்டணுங்கிற திட்டத்தை வகுத்திருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அடிக்கல் நாட்டுறார். அதான் ஃபேக்ட்.
கொண்டு வரல அப்படிங்கிறது ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் பொறுப்பு இருக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கும் பொறுப்பு இருக்குது, இன்றைக்கி இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் பொறுப்பு இருக்குது.
ம்.
அவர் காங்கிரஸையும் திமுகவையும் சார்றார் அப்படிங்கிறது அரசியல், அவருடைய அரசியல் நிலைப்பாடு.
ஓகே.
அவர் வந்து நான் திமுக காங்கிரஸ் எதிர் எதிர்த்து போக போகிறேன் அப்படிங்கிற அந்த அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கார். அதை வந்து வெளிப்படுத்துறாரு. பாஜகவை ஏன் விமர்சிக்கல அப்படிங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். ஏன்னா பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக தான் அவர் கன் கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்காரு. எங்கே பார்த்தாலும் பாஜகவை அடிக்கிறதுல அவர் தான் வந்து டாப்பில் இருக்கார் இன்னைக்கு. அப்படி இருக்கிறப்போ பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக அவர் இருக்கார் அப்படிங்கிறதுனால அது என்ன எதனா எதன் காரணமாக பாஜகவை பற்றி பேச விட்டார் அப்படிங்கிறது தெரியல.
ரைட். இப்போ என்னன்னா, கிட்டத்தட்ட எய்ம்ஸ் மட்டும் கிடையாது, நீட்டையுமே அவங்க அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் முதல் முதல் வரையறை கொண்டு வராங்க. இதே மாதிரி நிறைய நலத்திட்டங்களுக்கு நிறைய திட்டங்களும் அவங்கள தான்.
நீட் திட்டம் வந்து நீட் அந்த தேர்வு வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வரும்போது ஒரு மாநிலம், அதாவது எந்த மாநிலம் வந்து விருப்பப்படுதோ அந்த தேர்வை நடத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டம்.
ஓகே. ம்.
டெல்லிக்கு மட்டுமே வந்து அமல் அமல்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். அதுக்கப்புறம் இன்னும் சில மாநிலங்களுக்கு அவங்க அமல்படுத்தினாங்க, அதுவும் விருப்பத்திற்கு ஏற்ப தான். ஆனால் இந்த விவகாரத்தில் வந்து அந்த நீட் கூட தவறு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த தீர்ப்பை எடு எதிர்த்து வந்து நளினி சிதம்பரம் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. சிபிஎஸ்சி மாணவர்கள் தரப்பு சார்பாக ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பை ரத்து பண்ணி நீட்டை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமான ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நீட் வருது.
இல்லை, கண்டிப்பாக. இப்போ என்னன்னா, ஒவ்வொரு நலத்திட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் ஆரம்பம் வந்து திமுகவும் காங்கிரஸும் தான். ஆனால் சீமான் இப்போ திடுதிப்புன்னு வந்து எய்ம்ஸ் குறித்து பேசுறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ஆல்ரெடி வந்து இது ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல்படுத்த போறோன்னு பிஜேபி கங்கணம் கட்டிட்டு திரிறாங்க. அண்ட் அதே மாதிரி அந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் சொல்லி ஒன்று இது பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எதுக்கு எய்ம்ஸ்க்கு அவர் போகணும்? என்ன காரணம்?
அவர் கேட்கப்பட்ட கேள்விகள் அதுதான், அவர் கேட்கப்பட்ட கேள்வி அதுதான்.
ஓகே.
அதனால அவர் எய்ம்ஸ் மருத்துவமனையோட ஃபேக்டில் என்ன ஃபேக்டோ அதை சொல்கிறார், அவ்வளோதான்.
ம். ம்.
அவர் பாஜக விமர்சிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தா பாஜக விமர்சிச்சிருப்பார். ஏன் பாஜக நீங்கள் விமர்சிக்கல இதெல்லாம் அப்படின்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக பாஜகவுக்கும் இதில் இருக்க என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருப்பார். பாஜக பற்றின கேள்வி அங்கே எழலை. அவங்க வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தாங்க, அன்புமணி ராமதாஸ் தான் அடிக்கல் நாட்டினார் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த டிஎம்கே அந்த டிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டு வருஷம் இருந்தது டிஎம்கே கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட் வந்து பெருசாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு.
நடவடிக்கை எடுக்கலாம் எந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? அவங்க தான் சட்ட சட்டமன்றத்திலே சொல்லிட்டாங்க தெளிவா, நாங்க வந்து ஒதுக்கி இருக்கோம் வைக்கிறோன்னு.
இல்லை, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிதி ஒதுக்குறாரு. இந்த நிதியை வாங்கி இங்கே வந்து கட்டுமான பணிகள் நடக்குதாங்கிற கவனிக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு தான் இருக்குது. மாநில அரசு தான் அதை பார்க்கணும். ஆனால் மாநில அரசு அந்த நிதி வாங்கினாங்க வாங்கவே இல்லை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ஓகே.
அவங்க வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒதுக்கிய நிதியை மாநில அரசு வாங்கலை. அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படியே அந்த ஃபண்டை ரிட்டர்ன் எடுத்துட்டாங்க.
ம்.
இவங்க ஒதுக்கின நிதி அப்படியே ரிட்டர்ன் எடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டமே நின்னது.
ஆனா இவர் உதயநிதி ஸ்டாலின் வந்து செங்கலை தூக்கிட்டுலாம் ஊர் ஊரா போனாரு. அப்ப அது என்ன நாடகமா?
செங்கல் தூக்கிட்டு போகிறதெல்லாம் அரசியலுங்க. அவர் அவர் வந்து பாஜக எதிர்ப்பை காட்டுறேன்னு சொல்லிட்டு செங்கல் தூக்கிட்டு போகிறதெல்லாம் அரசியல்.
ஓகே. ம்.
பாஜகவில் கூட செங்கல் திருடன் உதயநிதிங்கிறாங்க. அதெல்லாம் அரசியல், அவங்களுக்கு வந்து அரசியல். அந்த அரசியல் பண்ணாதான் அவங்களால இங்கே வந்து ஆட்சிக்கு வர முடியும், அந்த அரசியல் பண்ணாதான் இங்கே அவங்களால வாக்கு சேகரிக்க முடியும், வாக்கு வாங்க முடியும் அப்படிங்கிறது நிலைமை.
இல்ல, அரசியலும் தாண்டி தங்களுடைய வரலாறே தெரியாம ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரே, அது எப்படி சரியா இருக்குமான்னு கேட்குறேன்.
அவருக்கு வரலாறே தெரியாது உதயநிதிக்கு.
ஓகே.
அவர் வந்து திணிக்கப்பட்ட நபர்.
ம்.
திமுகவிலையும் சரி இந்த ஆட்சியிலையும் சரி திணிக்கப்பட்ட நபராக தான் உதயநிதி இருக்கார். அவருக்கு வரலாறே தெரியாது.
ம்.
அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துணையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆட்சியில் இப்போ துணை முதலமைச்சராக சேர்க்கப்பட்டிருக்காரு. அப்படிதான் வந்து கட்சியிலையும் அவர் வந்து பொறுப்பில் சேர்க்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அவருக்கு வரலாறும் தெரியாது, என்ன யார் எப்போ கொண்டு வந்தாங்க எதுவுமே தெரியாது. ஆனால் நான் செங்கலை தூக்கிட்டு போவேன், நான் வந்து பிஜேபி கவர்மெண்ட் விமர்சிப்பேங்கிறத மட்டும்தான் அவர் குறிக்கோளாக வச்சு பண்ணுறாரு. ஏன்னா அதுதான் மக்கள்கிட்ட வந்து எடுபடுது அவங்களுக்கு அப்படிங்கிறது அவங்க நினைக்கிறாங்க.
இப்போ நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னால் இப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தோட ரிலேட் பண்ண முடியுது. உதயநிதி அவர்கள் வந்து திணிக்கப்பட்ட ஒரு நபர்னு நீங்க சொல்றீங்க, அரசியலில் திணிக்கப்பட்ட நபர்னு சொல்றீங்க. இப்போ சமீபத்தில் கனிமொழி அவர்கள் வந்து நான் அப்பா நீங்க நான் உங்களை மிஸ் பண்ணலை, நீங்க என்னைக்கு என் கூட தான் இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு புகைப்படம் போடுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறது? ஒருவேளை ஏதோ ஒரு உட்கட்சி பூசல் போகுதோ?
கனிமொழி அவர்களை தனித்து விட்டுட்டாங்க.
ஓகே.
கனிமொழி அவர்களை தனித்து விட்டு விட்டுட்டாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட மரியாதை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கருணாநிதி அவர்கள் இருந்தபோது கனிமொழி அவர்களை வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை பார்க்க மாட்டாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு தலைவர், ரெண்டாவது கருணாநிதி அவர்களுக்கு நிகரான தலைவராக தான் கனிமொழி அவர்களை பார்த்துட்டு இருந்தாங்க. நாடாளுமன்றத்துக்கு அவங்க போகும்போதும் அதே மாதிரியான மரியாதைகள் தான் கொடுக்கப்படும். ஆனால் இன்னைக்கு கனிமொழி அவர்களை தனித்து விட்டுட்டாங்க.
ஓகே.
நாடாளுமன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஆர் டி டிஆர் பாலுக்கும் சரி இதர தலைவர்களுக்கும் சரி கிடைக்கிற மரியாதை கனிமொழி அவர்களுக்கு கிடைக்காது. கனிமொழி அவர்களை பேசுறது கூட அனுமதிக்கிறது அப்படின்னா டிஆர் பாலு கிட்ட இருந்து ஒரு அனுமதி வரணும், அப்பதான் வந்து இவங்க பேச முடியுங்கிற நிலைமை.
ஓ.
அப்படிதான் இன்னைக்கு வந்து திமுக அவங்கள வச்சிருக்காங்க. அப்படிதான்
இல்லை, டிஆர் பாலு என்னதான் இருந்தாலும் சீனியர் இல்லையா? அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு பண்ணுறதுக்கு என்ன தவறு இருக்க போகுது?
இல்லை சீனியர்னாலும் கருணாநிதியோட மகள் இவங்க.
ஓகே.
நீங்கள் குடும்ப குடும்ப ஆட்சியை தான் நடத்துறீங்க, குடும்ப கட்சியை தான் நடத்துறீங்க அப்படிங்கிறப்போ உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டீங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வுகள்லாம் காட்டுது.
ம். ஓகே.
சீனியராக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து பேசணும் அப்படின்னா அதுக்கு கூட ஒருத்தர் அனுமதிக்கணும், அனுமதிக்க வேண்டிய நிலை இருக்குது அப்படின்னா அவங்க ஒதுக்கப்பட்டுட்டாங்கன்னு தான் அர்த்தம். அப்படியான ஒரு சூழலை தான் இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து அப்பா நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் இருந்தப்போ இப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருக்காங்க.
இப்போது அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து சில ட்விட்டரில் சில பதிவுகள் பதிவு பண்ணுறாங்க, நம்மளால் பார்க்க முடியுது. என்னென்னா, எப்படி திமுகவிலேருந்து அண்ணா தி திமுக உருவானுச்சோ அதே மாதிரி திமுகலேருந்து கதிமுகன்னு ஒன்று உருவாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது? வேணுட்டே சிண்டு முடிச்சு விடுற வேலையை பார்க்குறாங்களா இல்லை எப்படி அது?
திமுக எத்தனை பிரிவுகளாக உடையுமோ உடையாதோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
ஏன்னா வைகோ அவர்கள் வந்து கட்சியிலேருந்து பிளவுபட்டு வந்தப்போ அவர் பின்னாடி எத்தனை பேர் வந்தாங்க அப்படிங்கிறதையும் எல்லாரும் பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி வைகோ அவர்கள் எங்கே இருக்காருன்னு நம்ம தேட வேண்டியதாக இருக்குது. அவருடைய கட்சி இன்றைக்கி வந்து திமுகவுடைய பி டீம் மாதிரி இன்னொரு ஒரு ஒரு பிரிவாக தான் இருந்துட்டு வராங்க.
இல்லை, அவர் தான் இணைச்சிடுறேன், நான் இணைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்றலாம் சொன்னார்.
அதுதான் இணைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்கார்.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கிறப்போ திமுகவில் எத்தனை பிளவுகள் வந்தாலும் அது திமுக பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு தலைமை ஸ்டாலின் அப்படிங்கிறத முடிவு முடிவு பண்ணி போயிட்டுருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்போ இந்த ஸ்டாலினை தாண்டி வேற ஒரு தலைமை வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை, அந்த வேற ஒரு பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அவங்க இல்லை.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து திமுக கடந்த ரெண்டு வருஷத்துல ரொம்ப மக்கள்கிட்ட வந்து அசிங்கப்பட்ட விஷயம்னு பார்த்தோம்னா அந்த ஃப்ளட்டு விஷயம். இப்போ கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஃப்ளட்டு நேரம் தான், புயலுக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஃப்ளட்டு சம்மந்தப்பட்டு திமுக எந்த அளவுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திமுக ரெடியே ஆகலை.
என்னங்க மாநகராட்சியிலேருந்து மேயர்லாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் முப்பத்தாறு படகு வாங்க போகிறோம் அப்படின்னு.
அவங்க மேயர் என்ன சொல்கிறாங்க? இல்லை மேயர் என்ன சொல்கிறாங்க? முப்பத்தாறு போட் நாங்கள் வாங்கியிருக்கோம், ஆறு போட் வந்து நாங்கள் எங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ ம்
போட் வாங்குற அளவுக்கு சென்னையை வந்து ஒரு தத்தளிக்கிற நிலைமையில வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான்.
அது எமர்ஜென்சி பர்பஸ் தானே, நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை இல்லை எமர்ஜென்சி பர்பஸ்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, போட் வாங்கியிருக்கோம் நாங்கள், போட் வந்து அவசர இதுக்காக வாங்கியிருக்கோம் நாங்கள், ஆறு போட் வந்திருக்கு, முப்பது போட் வரணும், ஆறு போட்டை வந்து ரெண்டு ரெண்டு போட்டாக மூணு மண்டலங்களுக்கு நாங்கள் பிரித்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
போட் வாங்க வேண்டிய நிலையில தான் இன்றைக்கி சென்னை இருக்குது. நீங்கள் வந்து அந்த மழைநீர் சேகரிப்பு, அந்த மழைநீர் வடிகால் திட்டத்தை முறைப்படி செயல்படுத்தியிருந்தீங்கன்னா அந்த போட்டு கூட வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதை செயல்படுத்தாத காரணத்தால தான் நீங்கள் போட் வாங்குறீங்க. நீங்கள் போன முறை வந்து மீனவர்கள்ட்ட பேசி அவங்ககிட்ட கெஞ்சி கதறி அவங்களுடைய டிமாண்ட்ஸை கேட்டு அந்த டிமாண்ட்ஸை ஒத்து போனதுக்கு அப்புறமா தான் போட்டே உங்களுக்கு கிடச்சிது.
ம்
இந்த முறை நீங்கள் அப்படி இப்போ ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால போட்டை முன்னெச்சரிக்கையாக வாங்குறீங்க, அது பாராட்டக்கூடிய விஷயம். ஆனாலும் போட்டு வாங்கி தான் நீங்கள் வந்து சென்னை மக்களை காப்பாற்றணுங்கிற நிலைமை இருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு உங்களுடைய நிர்வாகத்திறமை இருக்குன்னு தான் கேட்கணும்.
இல்லை, அது கடந்த ரெண்டு மூணு வருஷமா இல்லையே? இல்லை இல்லை ரொம்ப கிட்டத்தட்ட ஜெயலலிதா அம்மையார் இருந்ததுலேருந்தே இருக்குது இல்லையா?
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் என்ன வெள்ளம் வந்துச்சு?
ம்
மழை பெஞ்சது, புயலை ரெண்டு புயல் சந்திச்சார் எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட்.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்க ரெண்டு புயல் சந்திச்சாங்க. என்ன வெள்ளம் வந்துச்சு? ஒரு வெள்ளமும் கிடையாது.
ம்
நல்ல மழை பெஞ்சது சென்னையில், ஆனால் எங்கேயும் வெள்ளம் ஏற்படலை. தண்ணீர் தேங்குச்சு, ஆனால் தண்ணீர் தேங்கின உடனே வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. த தண்ணீர் தேங்கின தண்ணீரை நீக்கம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க, மோட்டர் பம்ப் வச்சு எல்லாம் பண்ணாங்க. இந்த கவர்மெண்ட்டில் அப்படியா இருக்குது? லாஸ்ட் டைம் மழை பெஞ்சது, லாஸ்ட் டைம் மழை பெஞ்சதுக்கு நாலு நாளைக்கு வீட்டில் இருந்து யாருமே வெளியில் வர முடியாத நிலைமையில இருந்தோம்.
கரெக்டு. இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அம்மையார் இருந்தப்போ ஒரு ஃப்ளட் வந்தது இல்லையா, சென்னை ஃப்ளட். அது மிகப்பெரிய ஒரு பேசப்பட்ட பொருளானுச்சு. ஸோ அப்போதுலேருந்து அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா?
அன்னைக்கு கூ அன்னைக்கு கூட அந்த அணை அந்த அந்த ஏரியை திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் வச்சு மீட்டிங்கில் முடிவு பண்ணி அதை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டது.
ம் Okay okay.
அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமலாம் திறக்கலை. திமுக சொல்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் திறந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கட்டுக்கதை.
ம்
அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் உட்பட பல அமைச்சர்கள், பல அதிகாரிகளோட ஆலோசனை நடத்தி அதெல்லாம் தெளிவாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. மக்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இதெல்லாம் பண்ண போகிறோம் நாங்கள் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டது.
ம்
செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்ட உடனே அதில் வந்து இருக்கிற அந்த தண்ணீர் அதிக அளவில் வந்ததுனால தான் ஃப்ளட் ஏற்பட்டுச்சு. அது மறுக்க முடியாது.
ம்
ஆனால் அதுக்காக வந்து அந்த கவர்மெண்ட் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
ரைட்
முறைப்படி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முறைப்படி அறிவிப்பு அறிவிப்பு வெளியிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. முன்கூட்டியே திறந்திருக்கணும். முன்கூட்டியே திறக்கப்படாததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அதிகாரிகள் தரப்புல இருந்து தான் தெரிஞ்சுக்கணும்.
ரைட். ஏன்னா சென்னை மேயர் வந்து ஆல்ரெடி ஒரு முறை வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு அங்கே எப்படி வந்து இந்த குப்பைகள்லாம் ரீசைக்கிள் பண்ணுறாங்க, இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் எப்படி இருக்குன்னு போய் செக் பண்ணிட்டு வந்தாங்க.
குப்பைகளை ரீசைக்கிள் பண்ணணும்னா முதல்ல அறிவாலயத்தில் ரீசைக்கிள் பண்ணணும்.
வந்ததுக்கப்புறம்
அவங்க
என்னங்க அவங்க போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் இங்கே சில ரீஃபார்ம் பண்ண போகிறோம்னு சொல்லி அவங்க சில விஷயத்தில் ஈடுபட்டாங்க. மாநகராட்சிக்குன்னு சில நிதிகளை ஒதுக்குனாங்க. அதன்படி வந்து சில இப்போ வேலைகள் வந்து பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்துமே எல்லா மக்களும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த மாதிரி மழை வந்தால் சென்னை தாங்காது தாங்காது அப்படின்னு. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
மழைநீர் வடிகால் திட்டத்தை முறைப்படி செயல்படுத்தினாலே போதுமே.
பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி செலவு பண்ணிருக்கோம்லாம் சொல்கிறாங்களே.
பண்ணலையே, செலவு பண்ணியிருக்காங்க. என்ன என்ன பண்ணியிருக்காங்க?
ம் ஓகே.
நான் செலவு பண்ணி அந்த அமௌண்ட்டு முறைப்படி முறையாக செலவிட்டுருக்காங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம்
இப்போ கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கூவமாறு வந்து சுத்தப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பல பல கோடி ரூபா வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. அதுக்காக வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காரு. அது மாதிரி இன்னொருத்தர் வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டால் தான் என்ன நிலைமை என்ன நிலைமை இருக்குங்கிறது தெரிய வரும், எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வரும்.
இல்லைங்க.
ஏன்னா போட்ட பணத்தை இவங்க வந்து முறைப்படி இதுக்கு தான் செலவு பண்ணியிருக்காங்களா இல்லை வேற ஒரு திட்டத்துக்கு அந்த பணத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. முறைப்படி செலவிட்டு இருந்தா போன வருஷமே வந்து வெள்ளம் வந்திருக்காது. தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர கடைசி வரைக்கும் வெள்ளத்துல தான் மக்கள் தத்தளிச்சாங்க. வெள்ளம் வந்து மக்கள் தத்தளிச்ச அன்னைக்கு கே நேரு அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு, முதல்வர் பார்வையிட்ட பகுதிகளில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிவடைஞ்ச முடிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம் அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி முதல்வர் முதல்வரும் அப்படி சொல்லலாம், மேயரும் அப்படி சொல்லலாம். அன்னைக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் சென்னையில் வந்து நாங்கள் வந்து மழைநீர் வடிகால் பணிகளை முடிவு முடிவு பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்
பட் கே நேரு அவர்களுடைய கருத்து வேற மாதிரியா இருந்தது. அதுவும் இல்லாமல் அவங்க ஒதுக்கப்பட்ட நிதியில பாதி நிதி தான் நாங்கள் வந்து செலவிட்டிருக்கோம்னாரு அன்னைக்கு.
ம்
இன்னைக்கும் அப்படியான நிலைமை தான் இருக்குது. அதுல பாதி நிதி இப்போ இப்போ வந்து எவ்வளோ நிதி செலவிட்டிருக்காங்கன்னு கூட சொல்லலை இவங்க.
ம்
இதெல்லாம் தெரிஞ்சாதான் அவங்க வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வரும். எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்னு சொன்னால் மறுபடியும் போன வருஷம் மாதிரி வெள்ளத்தில் தத்தளிக்க வேண்டியதுதான்.
இல்லை, போன வருடம் வந்து வேளச்சேரி, சைதாப்பேட்டை, வெஸ்ட் மாம்பலம், டி நகர், அண்ணா நகர், அசோக் நகர் இந்த பகுதிகளெல்லாம் கொஞ்சம் அடி வாங்குனுச்சு. அதுவும் குறிப்பாக வேளச்சேரிலாம் ரொம்ப பாதிப்புக்குள்ளானுச்சு. இப்போ அந்த மாதிரி வரும்போது இந்த வருடம் அது அந்த இடத்துல வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி மாநகராட்சியிலேருந்து சில அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்க. இப்போ கூட வேளச்சேரியில் வந்து நாங்கள் சில விஷயங்களை மேற்கொள்கிறோம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை இந்த மாதிரியான இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் திருப்தியான ஒரு சூழல் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது?
வேலை பார்க்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குழி தோண்டுறாங்க, தோண்டிட்டு அப்படியே வச்சிடுறாங்க
ம் இப்போ கூட ஒருத்தர் இறந்து போனார். ஆ
அப்படியே வச்சிடுறாங்க. அதில் வந்து ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை கூட இல்லை. இப்போ ஒருத்தர் அசோக் நகரில் இங்கேயே ஒரு ஒருத்தர் வந்து தவறி விழுந்து இறந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு.
ஆமாம்.
அதுக்கு வெறும் இரங்கல் மட்டும் தான் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு இழப்பீடு கூட கொடுக்கல மாநகராட்சி தரப்புல இருந்து, அரசு தரப்புல இருந்தும் இன்னும் இழப்பீடு கொடுக்கல.
ம்
அப்படியான ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இவங்க வந்து முழுமையாக அந்த பணிகளை செய்யலை அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன்.
ரைட். இப்போது நீங்கள் எந்த ஏரியா பிரதர்?
அம்பத்தூர்
அம்பத்தூர். போன போனால் அது எந்த அந்த இடம் எப்படி இருந்தது?
அம்பத்தூரில் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கம்ப்ளீட்டாக ஃப்ளட்டட், கம்ப்ளீட்டாக அந்த தொழில் அமைப்புகள் வந்து பல கோடி ரூபாய் நஷ்டத்தில் வந்து இருந்த ஒரு சூழல் தான் அன்னைக்கு வந்து ஏற்பட்டுச்சு.
ஓ ஓகே. ம்.
அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தப்போ கூட இந்த திமுக ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் யாருமே வரல.
ஆ.
நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து பாஜக தரப்புல இருந்து கூட்டிட்டு போய் பேச வச்சாங்க.
ம்.
அப்படியான ஒரு சூழல் தான் அன்னைக்கு இருந்தது.
அவங்களுமே வந்து பார்த்துட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் இல்லைன்னு என்ன இப்படி பண்ணுறீங்கன்னா ஸோ நார்மலாக தான் பேசிட்டு போனாங்க. அவங்களும் பெருசாக எதுவும் குற்றச்சாட்டு வச்சாங்க.
இல்லை, அதுக்கப்புறம் அந்த தொழிற்சங்கத்துடைய தலைவர்கள், அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் வந்து டெல்லிக்கு போனாங்க.
ம்.
டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு இதுக்கு வந்து எங்களுக்கு கூடுதலாக எங்களுக்கு நிதி தேவை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு, பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே. ம். ம். ம்.
இந்த திமுக அரசு ஒண்ணுமே பண்ணலையே.
இல்லை, நம்ம திமுக மட்டும் சொல்ல முடியாது இல்லையா?
இவங்க தானே.
போன தடவை ஃப்ளட் வந்ததுக்கு மத்தியிலேருந்து மத்திய அரசாங்கம் நமக்கு இது ஃபண்டே கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
நீங்க ஏன் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுக்கிட்டே இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க?
என்னங்க
உங்க கை, நீங்க வந்து டாஸ்மாக்ல பல ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து வருமானம் பாருங்க, அந்த வருமானம் எங்க போகுது?
அந்த ஏங்க அப்படி பார்த்தா இங்கே ஆல்ரெடி ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
டாஸ்மாக்ல வர வருமானம்
இவங்க அவங்க பேர் என்ன, பேருந்து ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க செவிலியர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஃபண்டு கொடுக்கணும்னா ஒரு மாநில அரசு எவ்வளவுதான் தாக்கு பிடிக்கும்? மத்திய அரசும் கொஞ்சம் உதவணும் இல்லை? நீங்க உங்களுக்கே தெரியும் மத்திய அரசு எந்த அளவுக்கு ஃபண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
இல்ல, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மத்திய அரசு உதவணும் அப்படின்னா எதுக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்?
ம். ம்.
இந்த கவர்மெண்ட் கஷ்டம் மொத்தமா ஸ்டேட்டை தமிழ்நாடு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துடலாமே. இவங்க
ஏங்க அப்படி பார்த்து இப்படி பார்த்துக்கலாமா? தமிழ்நாடு தனியாக கொடுத்துருங்கன்னு கேட்டுடலாமா சீமான் மாதிரி?
தமிழ்நாடு தனியா கொடுக்குறவங்க எப்படின்னு சொல்ல முடியும் நீங்க?
ஆ, ரைட்டு.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்பி தான் நாங்க இருக்கோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எங்களுக்கு ஃபண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க எதுக்கு இங்க உங்களை நாங்க எதுக்கு எலெக்ட் பண்ணி உட்கார வச்சிருக்கோம்?
ம். ரைட்டு.
எல்லாத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், பிஜேபி வரட்டுமே எங்கேயும்.
ம்.
எதுக்கு வந்து உங்களை தனியா உட்கார வச்சுட்டு நாங்க வந்து ப இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்கணும்?
இப்போ மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு ஃபண்டு கொடுப்பேன் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதா சொல்கிறாங்கன்னு திமுக தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மெட்ரோ மேட்ரு அதுலேயுமே வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கல. ஃபர்ஸ்ட் திமுக வேணானாங்க, அப்புறம் கொடுக்கலன்னாங்க. இப்போ இவர் முதலமைச்சர் போய் மோடி நேரடியாக சந்திச்சாரு, சில விஷயங்கள் பேசிட்டு வந்தேன்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி சூழல் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
பிரதம மந்திரி ஸ்ரீபள்ளி திட்டத்தை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இந்த திமுக அரசுல இருந்து தான் வந்து மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதினாங்க.
ம். ஓ.
மார்ச் மாதம் அந்த கடிதம் எழுதியிருக்காங்க. மார்ச்சோ ஏப்ரல்லையோ அந்த கடிதம் எழுதினாங்க.
ம்.
அதனுடைய காப்பீஸ் கூட கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளியிடப்பட்டுச்சு.
ஓகே.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே அந்த நிலைப்பாட்டில் மாற்றம், நாங்கள் வந்து ஒப்புதல் எங்களால் ஒப்புதல் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிலை நிலைப்பாடு மாற்றம்.
ஒருவேளை அதில் ஆபத்து இருக்குன்னு கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சிருப்பாங்களோ என்னமோ.
ஒரு கவர்மெண்ட்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்த முன்னாடியே யோசிச்சு ஒரு அதிகாரிகள் கூட்டத்தில் கூட்டத்தில் வந்து பேசி கலந்தாலோசிச்சு என்ன நம்மளுக்கு வந்து என்ன பலன்கள் இருக்குது, என்ன எதிர்ப்புகள் அதனால் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஒப்புதல் கொடுக்குறேங்கிற அந்த கடிதத்தையே அனுப்ப முடியும். ஆனால் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு கடிதத்தை அனுப்பிட்டு நீங்கள் வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு மத்திய அரசு வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு இப்போ வந்து பின்வாங்கினீங்கன்னா மத்திய அரசு அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆ, வேணும்ட்டு வஞ்சிப்பாங்க மத்திய அரசு தமிழ்நாட்டை.
காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்பவும் அதான் நடந்தது, திமுக இப்போ பாஜக கவர்மெண்ட் இருக்கப்பவும் அதான் நடக்குது.
ம். ம். ரைட்.
ரெண்டு கவர்மெண்ட்டும் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த மாநிலத்துக்கும் அவங்க கேட்குற நிதி கொடுத்தது கிடையாது.
ம்.
அப்படின்றக்கப்ப நீங்கள் தான் வந்து வாலண்டியராக போய் நாங்கள் தான் வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளியை வந்து நாங்கள் வந்து ஒப்புதல் கொடுக்குறோம் இங்கே தொடங்குறதுக்கு அப்படின்னு நீங்கள் தான் போய் கொடுத்தீங்க. நீங்களே பேக் பண்ணுறீங்க. அப்படி நீங்களே வந்து இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் அது மத்திய அரசு வந்து நீங்கள் அவங்கள வந்து ஏதோ வஞ்சக முறையில் பார்க்குற மாதிரி அவங்க பார்ப்பாங்க.
ரைட். ரைட்.
அதனால வேணா அந்த ஒரு முரண்பாடுகள் காரணமாக அந்த நிதிகள் வந்து பற்றாக்குறை இருக்கலாம், அவங்க கொடுக்காம இருந்திருக்கலாம். அது வந்து பேசி களையப்பட வேண்டிய விஷயம். முதலமைச்சர் இப்போ டெல்லி போய் போயிருந்தாரு, அப்போவே பேசி களையப்பட்டிருக்கணும். களையப்பட்டிருந்தா இந்நேரம் நிதி வந்திருக்கணும். முதல்வர் போனது எதுக்காக போனாருன்னு தெரியல. கடைசி பதினைந்து நிமிடம் வந்து யார்கிட்டயோ பிரதமர்கிட்ட தனியாக வேற பேசியிருக்கார், என்ன பேசினாருன்னு தெரியல. அப்படின்றப்போ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
சரி, ஓகே. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி பொறுத்து வந்து பார்ப்போம். அஹ் வரக்கூடிய அந்த மழை காலங்களில் தமிழக மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, திமுக அரசு மக்கள் எந்த அளவுக்கு பாதுகாக்க போகிறாங்க அப்படிங்கிறத.
தமிழக மக்கள் மட்டும் இல்லை, சென்னை மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த திமுக அரசை நம்பவே நம்பாதீங்க.
ம்.
மக்கள் இப்பவே தயாராக இருந்துக்கோங்க. வெள்ளத்துல இருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு, இந்த கவர்மெண்ட் கிட்ட இல்லை. கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காது. நீங்கள் உங்களை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற முறையில் நீங்கள் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது எனக்கும் லைட்டாக அள்ளு விடுது. நானும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் கொடுத்ததுக்கு நன்றி பிரதர்.
நன்றி.